வாங்க இன்றைக்கி நம்ம முருகன் இட்லி கடையில் போய் சாப்பிடுவோம். வெரைட்டியான சட்னி இருக்கும், வெரைட்டியான இட்லி இருக்கும். எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போமா? மொத்தம் போய் உட்காந்தோடனே இலை போட்டு எல்லா வெரைட்டி சட்னியும் பரிமாறிட்டாங்க. தேங்காய் சட்னி, உளுத்தம்பருப்பு சட்னி, மல்லி சட்னி, அப்புறம் கார சட்னி, வெங்காய சட்னி. இதை தவிர பொடி வேறு கொடுப்பாங்க. நம்ம பொடி இட்லியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு பூண்டு இட்லியும் ஆர்டர் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இன்னொன்று உங்களுக்கு வடை ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. இட்லி எல்லா சட்னி வகைக்கும் சூப்பர். அதே மாதிரி சாம்பார் வந்து உங்களுக்கு பாசிப்பருப்பு சாம்பார், ஸோ அதுவும் சூப்பராக இருந்துச்சு. எதையுமே வந்து நம்ம ஒதுக்கவே முடியாது, அந்த அளவுக்கு எல்லா சட்னியும் பிரமாதம். சூப்பராக நம்ம ஒவ்வொன்றையும் டிப் பண்ணி தொட்டு சாப்பிட்டாச்சு. ரொம்ப நிதானமாக ருசிச்சு சாப்பிட்டாச்சு. முருகன் இட்லி கடைனா முருகன் இட்லி கடை தாங்க. இட்லியும் சாப்பிட்டு சட்னியும் வெரைட்டியான சட்னி. அதுவும் இந்த உங்களுக்கு கார்லிக்கு பொடி இட்லி பாருங்கள், செம்மையாக இருந்துச்சு. அப்படியே நெய் ஃபுல்லாக ஊற்றி அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. சாம்பாரும் சூப்பர். இன்றைக்கி நம்ம முருகன் இட்லி கடையில் சாப்பிட்ருக்கோம். அதை தான் உங்களுக்கு நான் இங்கே நான் போட்டிருக்கேன். ஓகேவா? சூப்பராக இருந்துச்சு, பார்க்கவும் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிடவும் சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த பொடி இட்லி பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே அப்படியே மேலே நெய்யை ஊற்றி அப்படியே பொடியில் பரட்டி இருக்க மாதிரி இருக்குங்க. அருமை, சூப்பரான ஒரு லஞ்ச் இன்றைக்கி காட்டியாச்சு.